அண்ணே வணக்கம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் தியாகராஜன் சார்.
சொந்த ஊர்?
சொந்த ஊர் சைதாப்பேட்டை சார்.
பிறந்து வளர்ந்ததெல்லாம் சைதாப்பேட்டை தானா?
பிறந்த சைதாப்பேட்டை தான், பிறந்து வளர்ந்தா சைதாப்பேட்டை சார்.
இப்போ வீடு எங்கண்ணே இருக்குது?
வீடு இப்போ வந்து நான் மாங்காட்டில் இருக்கேன் சார்.
மாங்காட்டிலேருந்து எதுக்குண்ணே இங்கே ஆட்டோ ஓட்ட வரீங்க?
இங்கே வரேன்னா எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க சார், ஃபோன் பண்ணுவாங்க சார். சர்வீஸ் இங்கே தான் எனக்கு கேட்க எனக்கு இங்கே வந்து சர்வீஸ் 35 வருஷமாக பண்ணிருக்கேன் சார் இந்த இடத்துல.
இங்கே எத்தனை வருஷமாக இங்கே சர்வீஸ் பண்ணுறீங்க? ஓ, 35 வருஷமாக பண்ணுறீங்களா?
35 வருஷமாக பண்ணுறேன் சார். ஆமாம் சார்.
35 வருஷமாக இங்கே தான் சர்வீஸ் பண்ணணுங்கிறதுக்கு என்னென்ன அவசியம் வேண்டியா இருக்குது?
கஸ்டமர்ஸ் மாதிரி சார், ரிலேட்டிவ் மாதிரி சார். எந்த அவசரத்துக்கும் என்ன தான் சார் கூடுவாங்க. ஆஸ்பத்திரி போனோமா, எந்த ஊருக்கு போனோம், எதாக இருந்தாலும் என்ன தான் கூப்பிடுவாங்க சார். என்னை நம்பி இருப்பாங்க சில கஸ்டமர்ஸ் வாங்க.
ஓ,
ஆனால் வருவார் தியாகராஜன், போயிட்டா கூட இருந்தால் வீட்டுக்கு போயிட்டீங்களா, உங்களை நம்பி நான் முன்னாடியே சொல்ல வேண்டியதான். நான் கூட கேட்பேன். சொன்னால் நான் வெயிட் பண்ணுவேன் சார். 9-10 மணியெல்லாம் வெயிட் பண்ணுவேன். சொன்னால் நான் 8:30 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். 35 வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன். இது வரைக்கும் நான் ஆக்சிடென்ட்டே பண்ணது கிடையாதுங்க. சேஃப்டியாக இழுத்துன்னு போகிறேன்னு சொல்லி அதுக்காக இந்த கஸ்டமர் கூடுவாங்க சார். நம்பி பெண்களையும் கூட வந்தாலும் பசங்களையும் ஏற்றி நைட் ஆனாலும் நான் உங்கள் வண்டியில் தான் இட்டுன்னு போனேன், இருக்க வெயிட் பண்ணிட்டுன்னு சொல்லி கூட்டி அனுப்புவாங்க சார். நைட்டு வீட்டுக்கு போனாலும் எனக்கு எப்படா பொழுது விடிய நினைப்பேன் சார். ஏன்னா என் கஸ்டமரை பார்க்கணும், பணம் எனக்கு முக்கியம் இல்லை சார். கஸ்டமர் சர்வீஸ் தான் சார். ரெண்டாவது தான் சார் எனக்கு பணம் முக்கியம். சர்வீஸ் தான் சார் எனக்கு முக்கியம்.
இத்தனை வருஷமாக அந்த சர்வீஸ் பண்ணுறீங்களாண்ணே, ஏன் பெருசாக சம்பாதிக்கணும், ஒரு 4-5 ஆட்டோ வாங்கணும், கார் பங்களா வாங்கணும்னு ஏன் உங்களுக்கு தோணலை?
ஆமாம். இல்லை சார், இன்றைக்கி ஒரு 500 ரூவா கிடைச்சா சந்தோஷம் தான். நாளைக்கு ஒரு இப்படியே 35 வருஷம் நான் வாழ்ந்துட்டேன் சார். ஆனால் நிம்மதியாக வாழ்ந்துட்டேன் சார். எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன் சார். அதான் சார் எனக்கு அதுதான் ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு. அந்த ஆண்டவன் கொடுத்த எனக்கு பணம் காசெல்லாம் வேணாம் சார். இந்த வயசில் 65 வயசில் நான் வண்டி ஓட்டிட்டு பசங்கள்லாம் கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கேன் சார். வேறு ஒன்றும் சார். 500 ரூவா கிடைச்சா சந்தோஷம். மற்றபடி 5 லட்சம்லாம் வேணாம். டெய்லி 500 ரூவா கிடைக்குது, அதில் நல்லா சாப்பிட்றோம், போகிறோம், வரோம், நிம்மதியாக போச்சு சார் வாழ்க்கை. அவ்வளோதான் சார். வேறு எந்த இதுவும் இல்லை சார், பிரச்சனை இல்லை சார்.
பெருசாக கார் வாங்கணும்.
எதுக்கு நம்ம பெருசாக நினைக்கல சார். குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி அப்படியே போயிட்டேன் சார் வாழ்க்கையில். திரும்பி பார்த்தேன் வாழ்க்கையை, பசங்கள்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு சார். ஆக எல்லாம் ஆண்டவன் நம்மளுக்கு செய்த இதான் கிஃப்ட்டு போலக்குது, நிம்மதி பண்ணிட்டான். இந்த 35 500 கிடச்சா 500 கிடச்சா இப்படியே ஓட்டிட்டேன் பாருங்க, நோய் நொடி இல்லாமல். அதுவே ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு சார் எனக்கு. அது போதும் சார் எனக்கு. பெருசாக ஆசைப்பட வேணாம் சார். பிழைக்கிறோம், நம்மளுக்கு சிறுசாக கிடைச்சாலும் அதுலேயே நிம்மதியாக வாழணும் சார். அதான் சார் நம்மளோட குறிக்கோள்.